Hi friends, இன்னைக்கு வந்து நம்ம வந்து கருணைக்கிழங்கு கிரேவி தான் வைக்க போகிறோம். கறி குழம்பு டேஸ்ட்டில் வைக்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து கடாயில் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. நான் வந்து 2 பிரியாணி இலை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கூடவே சின்ன சின்னதாக கட் பண்ண பெரிய வெங்காயம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த கேப்பில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அடுத்தது வந்து அந்த வெங்காயம் வதங்குற கேப்பில் நம்ம வந்து இப்போ வந்து தக்காளி, 2 தக்காளி வந்து நான் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இது இருக்கட்டும். இன்னொரு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து அதே மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவு வந்து சின்னதாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு ஜீரகம், 2 கிராம்பு சேர்த்துட்டு இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும். இது கூட வந்து நம்ம லாஸ்ட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிற போகிறோம். சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டு இது கூட வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணணும். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள், வீட்டிலேயே அரைச்சி வச்ச மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துக்கிடுவோம் அரைச்சி. இப்போ வந்து வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அடுத்து வந்து நம்ம தக்காளி பேஸ்ட்டு, 2 தக்காளி அரைச்சி வச்சிருந்தில்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளியோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க. இதோட பச்சை வாசம் போகணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா அடுப்புல இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட்டை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஃபைனாக அரைச்சிடணும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ கருணைக்கிழங்கை வந்து நான் வந்து தண்ணி ஊற்றி ஒரு 4 விசில் போல் விட்டு எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதை நம்ம உரிச்சிட்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்த பேஸ்ட்ல வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சு கட் பண்ணி எடுத்த கருணைக்கிழங்கு இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஒரு 5 நிமிஷம் போல் அடுப்பில் அப்படியே இருக்கட்டும். நம்மளுக்கு வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டு நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப டேஸ்டியான கறி குழம்பு சுவையில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.